அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான ஃபஸ்ட் ப்ரோமோ வந்துருச்சு. இந்த ப்ரோமோ பார்க்கக்குள்ள விஜய் சேதுபதி அவர்கள் கனி அக்காவுக்கு நல்லா செம்பு அடிக்கிறாரு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தபடியாக ஒயிட் கார்டு வந்து ஒரு குடும்பமாக ஒருத்தவங்க வர்றாங்க, பிரஜன் சாண்ட்ரா வர்றாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து எல்லா பக்கம் வைரலாக பரவிட்டு இருக்கு. எனக்கு என்ன அதை கேட்டோடனே ஒரு திக்குன்னு இருந்துச்சு அப்படின்னா, இதே மாதிரி தான் பாலாஜி நித்யா அப்படிங்கிற ரெண்டுமே கல்யாணம் ஆகி புருஷன் பொண்டாட்டி உள்ளே போனாங்க. உள்ளே போகும்போது புருஷன் பொண்டாட்டி தான். வெளியே வரக்குள்ள அவங்க புருஷன் பொண்டாட்டி இல்லை, அடிச்சுக்கிட்டு சாகிறானுங்க. ப்ரெஸ் மீட்டு ப்ரெஸ் மீட்டாக வச்சு அந்த மாதிரி இப்போ புருஷன் பொண்டாட்டி உள்ளே போகிறாங்களாம். உள்ளே புருஷன் பொண்டாட்டியை போனால் என்ன நடக்குமோ, அது அந்த வீட்டுக்குள்ளே போனால் சண்டை வராமல் இருந்தால் கூட சண்டை வந்துடும், சண்டை வர வச்சுருவாங்க. எதிரிலே எதிர் எதிராக ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுத்து நிப்பாட்டி விட்ருவானுங்க. அப்போ இந்த கப்பல் எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இன்றைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படின்னா, விஜய் சேதுபதி கனியோட கேப்டன்சி கேட்டோடனே அதில் கமருதீன் வந்து சொல்லக்குள்ள இந்த மாதிரி இவங்க ரெண்டு கேரக்டர் இருந்தாங்க சார், எனக்கு வந்து அது கன்ஃபியூஸாக இருக்குது, இங்கே ஒரு மாதிரி அங்கே ஒரு மாதிரி இருந்தாங்க அப்படிங்கிறதான் அப்படி வந்து சொல்கிறாரு. உடனே அதுக்கு பார்வதி எந்திரிச்சு சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவர் சொல்கிற வர்றது எனக்கு வந்து கேட்ச் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் சேதுபதி என்ன பண்ணுறாருன்னா, மூஞ்சி மூஞ்சியை பார்க்க மாதிரி நிற்கா டிப்பாட்டி வச்சுக்கிட்டு அப்படியே திருப்பி வந்து சொல்ல சொல்கிறார். என்னென்னா, கமருதீன் வந்து அதை சரியாக சொல்லலையாமா, என்ன காரணம், கனி வந்து எப்படி ரெண்டு மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லலையாமா. அதை வச்சுட்டு விஜய் சேதுபதி காமெடி பண்ணுறாரு. இந்த காமெடி பண்ணுறதுக்கு மட்டும் விஜய் சேதுபதிக்கு ஒன்றும் குறைகர் கிடையாது. மற்றவங்க எல்லாம் கேவலமாக பேசுவானுங்க, ஆ உட்கா இது அப்படின்னு சொல்லிடுவார். வினோத் நேற்றுக்கு அப்படி தான், கமருதீன் தைரியமான ஆள்னோடனே உங்களுக்கு என்ன தைரியமான ஆள்னா அவர் சொல்கிறார், இந்த மாதிரி அவன் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் போய் ஒன் டு ஒன் ஸ்பேஸ் பண்ணுவான், அவ்வளோதானே தைரியம், அதுதானே சொல்ல முடியும், இந்த பின்னாடி போய் பேசுகிறது முன்னாடி பேச இருக்காது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறார். ஆனாலும் வினோத் நீ வந்து உட்காரு, இந்த மற்றவங்களாம் சொல்லுவாங்க அது எப்படின்னு பார்த்துட்டு வந்து சொல்லு அப்படின்னு அவர் வந்து அவர் வினோத்தையும் கமருதீனையும் வந்து அப்படியே கொஞ்சம் போன சீசன்களில் அந்த ஒருத்தர் இருந்தார் இல்லையா வளர்ந்தவர், அவரை மாதிரியே வந்து கமருதீனையும் வினோத்தையும் பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உடனே வந்துட்டு அவர் சொல்கிறார், ஜெயிலில் பேசினும்போது பேசாதீங்க அப்படின்னு. இவர் திருப்பி விஜய் சேதுபதி என்ன பண்ணுறாருன்னா, சம்மந்தமில்லாத ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வர்றாரு. இப்போது கனியுடைய கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கக்குள்ள, கனியோட கேப்டன்சி ஒன் சைடாக இருந்துச்சு, இந்த பக்கம் ஒரு மாதிரி அந்த பக்கம் ஒரு மாதிரி க கமருதீன் சொன்ன மாதிரி தானே இருக்கிறாங்க. அதாவது நீங்கள் நல்லா பாருங்கள், பார்வதிக்கும் கனிக்கும் வந்து பயங்கர சண்டை வந்து எதனால அப்படின்னா, பார்வதி வந்து சபரியுடைய அந்த கம்பெனி, அதான் அந்த அவருடைய பாட்டில் வந்து சபரி ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க பார்வதி. ஆனால் திவார் என்ன பண்ணியிருப்பாருன்னா, இல்லை சபரி நான் வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டேன் பாரு. இப்போ சண்டை வந்து வெடிச்சுக்கிட்டு இருக்கும் பார்வதிக்கும் நம்ம திவாருக்கும். அந்த நேரத்தில் கனி கேப்டனாக போய், இல்லை இந்த இடத்துல வந்து திவார் செய்கிறதா சரி, ஏன்னா சபரிங்கிறவன் வந்து நல்லா வேலை செஞ்சான், அப்போது அவர் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்போது பார்வதி வந்து இல்லை அப்படி பார்த்தா வினோத் தான் நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு, ஏன் வினோத் ரிஜெக்ட் பண்ணார், அப்போ அவர் இஷ்டத்துக்கு அவர் ரிஜெக்ட் பண்ணாருன்னா ஏன் இஷ்டத்துக்கு நான் ரிஜெக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அந்த சண்டையெல்லாம் வச்சு. ஆக கனியை பொறுத்த வரையும் ஒன் சைடு தான், ஒரு பக்கம் ஒரு மாதிரி இருப்பாங்க. அந்த அவங்க கேங்கு சபரி அப்புறம் எஃப்ஜே ஆதிரை அப்படின்னா அது ஒரு மாதிரி, இந்த பக்கம் வந்து இவங்கன்னா ஒரு மாதிரி, கமருதீன் வினோத்து அப்புறம் பார்வதி, இன்னும் இந்த மாதிரினா இந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க, ரெண்டு மாதிரி இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு இடத்துலையும் ரெண்டு மாதிரி, அதாவது ஒரு சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு ரோல் வந்து ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது சார் அப்படின்னு சொன்னால் அது வந்து கரெக்டு தானே. ரெண்டு ரோல் தானே பார்வதி நம்ம கனி வந்து ப்ளே பண்ணுறாங்க. இந்த பக்கம்னா அப்படியே அளந்து விடுவாங்க, அன்பே தங்கமே அப்படின்னு அவன் நல்லா ப்ளே பண்ணுறான், எல்லாம் பண்ணுறான். இந்த பக்கம் வந்தால் ஆ அவன் ஒன்றுமே பண்ணுறதில்ல, கமருதீனா பார்வதியை ஒன்றும் பண்ணுறது. அப்போ அந்த இது இருக்குல்ல, எந்த எந்த சண்டையிலையும் ஒரு நடுநிலையாக வந்து கனி இருந்தாங்களா அப்படின்னா இல்லை, ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி இருந்தாங்க. அப்போது அதை வந்து கமருதீன் எங்கே சொல்லிடுவாப்புலையோ அப்படிங்கிறனால அதை வந்து அப்படியே அது மக்கள்கிட்ட போய் ரிஜிஸ்டர் ஆயிரும்ல கனிக்கு எதிராக, அதனால அதை அப்படியே மட்டுப்படுத்துறாரு. உடனே அவங்க ரெண்டு பேரும் முகத்தை முகத்தை பார்த்துக்கிறாங்க. ஜெயிலில் வந்து பேசுகிற மாதிரி பேசாதீங்க அப்படின்னோடனே ரெண்டு பேருமே வெக்கப்படுறாங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்? உடனே வெக்கங்கெட்ட வேலையெல்லாம் பண்ணிவிட்டு வெக்க ஒரு கேடா, அதை சொல்கிறாரு, வெக்கமே இல்லாமல் வேலையை பார்த்துட்டு வெக்க ஒரு கேடா அப்படிங்கிற மாதிரி அதை வந்து அதில் ஒரு கேவலமான ஒரு இதயத்தை வந்து விஜய்சேதுபதி சொல்கிறாரு. இது நல்லாவா இருக்குது சார், உங்கள் வயசுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, ஆ வெக்கங்கெட்ட வேலை என்ன வெக்கங்கெட்ட வேலையை பார்த்தாங்க புரியலையே, ஆ வெக்கமே இல்லாமல் வேலையை பார்த்துட்டுங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படி வந்து சொல்லிவிட்டு கடைசியில் வந்து நீ வீட்டு தலையாக இருந்தால் என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவர் போகிறாரு. நான் வந்து எனக்கு கேமு கேமு அப்படின்னு சொல்லி பார்வதி போயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ப்ரொமோ வந்து முடியுது. அடுத்தடுத்து அப்டேட் வரும்போது நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி உங்களுடைய ஆதரவு வந்து கொடுங்க. நன்றி, வணக்கம்.